மதத்தை வைத்து குழப்பத்தை ஏற்படுத்த நினைப்பவர்களின் ஆசை தமிழ்நாட்டு மண்ணில் பலிக்காது. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அதிரடி கருத்து. மதுரை திருப்பரங்குன்றம் மலையில் உள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என்று பாஜக மற்றும் இந்துத்துவ அமைப்புகள் தொடர்ந்து குரல் கொடுத்து வந்தன. இந்த விவகாரம் தற்போது தேசிய அளவில் பேசுபொருளாகி இருக்கிறது. இது தொடர்பான வழக்கில் தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் உத்தரவிட்டிருந்தார். ஆனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சினையை காரணம் காட்டி தமிழக அரசு 144 தடை உத்தரவை அமல்படுத்தி அதனை தடுத்து நிறுத்தியது. இதனை எதிர்த்து தொடரப்பட்ட நீதிமன்ற அவமதிப்பு வழக்கின் மேல்முறையீட்டு மனுவையும் உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இந்த சூழலில் நேற்று மீண்டும் கார்த்திகை தீபம் ஏற்ற நீதிபதி ஜி.ஆர். சுவாமிநாதன் உத்தரவிட்டிருந்தார். இருப்பினும் சட்டம் ஒழுங்கு காரணங்களுக்காக போலீசார் மலையேறுவதற்கு அனுமதி மறுத்தனர். இதனையடுத்து சில மணி நேரம் போராட்டத்தில் ஈடுபட்ட பாஜக மற்றும் இந்துத்துவ அமைப்புகள் பின்னர் கலைந்து சென்றனர். இதனால் மதுரை திருப்பரங்குன்றம் பகுதியில் பதற்றமான சூழல் நிலவி வருகிறது. இந்நிலையில் இந்த விவகாரம் தொடர்பாக திருவண்ணாமலையில் செய்தியாளர்களை சந்தித்த துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் மிக திட்டவட்டமான கருத்துக்களை தெரிவித்துள்ளார். அவர் பேசுகையில், இந்த வழக்கு தற்போது நீதிமன்றத்தில் உள்ளது. முதல்வர் ஸ்டாலின் ஒரு விஷயத்தை மிக தெளிவாகச் சொல்லியிருக்கிறார். அதாவது, மதத்தை வைத்து இங்கே குழப்பத்தை ஏற்படுத்த நினைப்பவர்களின் ஆசை தமிழ்நாட்டு மண்ணில் ஒருபோதும் பலிக்காது. இது திராவிட மண், இது தமிழ் மண். நிச்சயமாக இதற்கு தமிழக அரசும் இடம் கொடுக்காது, மக்களும் இதனை விரும்ப மாட்டார்கள் என்று உறுதியாக தெரிவித்தார். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினின் இந்த கருத்து தற்போது அக்கட்சியினர் மத்தியில் இணையத்தில் அதிகமாக பகிரப்பட்டு ட்ரெண்டாகி வருகிறது.